ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC bakthi விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
பெண்களுக்கு இந்த நாற்பது வயசு கடந்துட்டாலே வந்து கர்ப்பப்பையில பிரச்சனை ஏற்படுது. அந்த கர்ப்பப்பையில ஏற்படுற கட்டிகள், நீர்க்கட்டிகளால அதை எடுக்கிற சூழ்நிலை வருது. அதனால உடல் ரீதியா அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் அவங்க சந்திக்கிறாங்க. இது என்ன காரணத்தினால ஏற்படுதுன்னு நினைக்கிறீங்க?
நம்மளோட நேவல் சக்கரா, தொப்புள் சக்கரா, அது வந்து சரியா ஆக்டிவேட் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் கர்ப்பப்பையில பிரச்சனை வருது. இதுக்கு எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. இன்னொரு காரணம் வாஸ்துல பார்த்தீங்கன்னா எந்த வீட்டிலெல்லாம் தென்கிழக்கு பாதிப்பாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இட்லி தோசைக்கே மாவு அரைச்சா கூட இன்னைக்கு அரைச்சி நாளை காலையில் இட்லி, நாளைக்கு சாயங்காலம் தோசை, நாளான்னைக்கு காலையில் தோசை, இதோட முடிச்சிடணும். ஆனால் நான் வாஸ்து பார்க்க போகிற வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பத்து நாளைக்கு ஒரு தடவை மாவு அரைச்சி வைக்கிறாங்க. அரைச்சி அவதி அவசர அவசரமாக அரைச்சி போட்டு வச்சுட்டு வந்து சீரியல் பார்க்குறாங்க. சீரியலும் பார்க்கக்கூடாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, பழங்காலத்துல பெண்கள் எப்படி உட்கார்ந்து சமைச்சாங்க, கீழே உட்காந்து சமைச்சாங்க. உடம்பு அதாவது வெளியில உள்ள இந்த யூனிவர்ஸ்ல உள்ள அந்த வெப்பம் அப்படிங்கிறது நம்மளை தாக்காம ஒன்பது கஜம் சாரி கட்டியிருந்தாங்க.
ஆஹ் இப்ப டாய்லெட்டும் செப்டிக் டேங்க்கும் ஒரே திசையில வைக்கலாமா? எந்த இடத்துல வைக்கலாம்?
இந்த ஒரு வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து கரெக்டா ஒரு இருபத்தி ரெண்டு டிகிரியில தான் போடணும். அது வந்து நேரடியாக நம்ம போய் பார்த்து ஒரு செப்டிக் டேங்கை மாற்றி அமைக்கும் பொழுது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கர்ப்பப்பை பிரச்சனை சரியாகுது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்குது. அந்த மாதிரி நினைச்ச மாதிரி உங்கள் வாழ்க்கையில் சிறப்படையணும், நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா ஒரு சுவிட்ச் வேர்டு சொல்கிறேன். அதாவது ஒன்று ஒன்பது ஒன்று எட்டு இந்த எண்களை சொல்லி அடிக்கலாம், அழகாக ரிசல்ட் கிடைக்கும். நான் சொல்லக்கூடிய வாஸ்து முப்பது வருஷத்துக்கு முன்னையோ பத்து வருஷத்துக்கு முன்னையோ முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்த வாஸ்து அல்ல. இது மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பு நம் முன்னோர்கள் வாழ்ந்த சிந்து சமவெளி நாகரிகத்தின் அடிப்படையில் உள்ள வாஸ்து.
IBC bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பிரபல இருப்பியல் வாஸ்து வல்லுநர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி அம்மா அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம்மா.
வணக்கம்மா நற்பவி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா, சிறப்பாக இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
சொல்லுங்கள்.
ஆஹ் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பொதுவா பெண்களுக்கு இந்த நாற்பது வயசு கடந்துட்டாலே வந்து கர்ப்பப்பையில பிரச்சனை ஏற்படுது. இன்னைக்கு அது அதிகமாயிருச்சுன்னே சொல்லலாம். ஆஹ் நாற்பதுன்னு இல்லை, இப்பெல்லாம் முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுலேயே கூட வந்துருது. அந்த கர்ப்பப்பையில ஏற்படுற கட்டிகள், நீர்க்கட்டிகளால அதை எடுக்கிற சூழ்நிலை வருது. அதனால உடல் ரீதியா அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் அவங்க சந்திக்கிறாங்க. இது என்ன காரணத்தினால ஏற்படுதுன்னு நினைக்கிறீங்க?
காரணம்னு பார்த்தீங்கன்னாங்கம்மா, ஃபஸ்ட்டு வந்து உணவு பழக்க வழக்கங்கள். நம்மளோட முன்னோர்கள் எப்படி சாப்பிட்டாங்க, அந்த இட்லி தோசையெல்லாம் பார்த்திங்கன்னா வருடத்தில் ஒரு முறை தான் பொங்கல், தீபாவளி. பொங்கல் கூட கிடைக்காது. பொங்கலுக்கு பொங்கல் தான், தீபாவளிக்கு தான் இட்லி தோசை எல்லா இடங்கள்லையும் மேஜராக. ரொம்ப சிட்டி, இப்போ சென்னை மாதிரி இருக்கிறவங்கள முக்கியமான, அதுவும் சென்னையில் கூட குறிப்பிட்ட சில இடங்கள்ல மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு நல்ல டிஃபன் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருந்துச்சு. அந்த அந்த மாதிரி உணவு பழக்க வழக்கங்கள் இன்றைக்கி மாறி போச்சு. அதிகமாக புளிப்புட புளித்த உணவுகள் சாப்பிடும்போது வந்து பாடி வந்து அமிலத்தன்மையோடு ஆயிடுது. ஏன்னா ஆல்கலினாக இருக்கணும். அது இது வந்து அசிடிட்டியோடு இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஹார்மோன்ஸே சேஞ்சஸ் நிறைய வந்துடுது. அதுலேயும் இன்றைக்கி கர்ப்ப அதாவது சீக்கிரமாக பீரியட்ஸ் நின்று போகிறது, கர்ப்பப்பையில் கட்டிகள் வர்றது, நீர்க்கட்டிகள் சொல்கிறாங்க, சாக்லேட் சிஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. பிறகு பார்த்திங்கன்னா குழந்தை இல்லாமல் நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்து அதனால வந்து கர்ப்பப்பையோட அந்த பலம் வந்து குறையிறது. அதனால வந்து குறிப்பிட்ட வயசுக்கு மேலே கண்டிப்பாக அதெல்லாம் ஒரு கர்ப்பப்பைங்கிறது ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம், எடுத்து போட்டுருங்க அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிற சூழ்நிலை வந்துருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு அது தொந்தரவு கொடுக்குது, அப்போ எடுத்து தான் ஆகணும். ஆனால் அது நல்ல விஷயம் அல்ல. ஏன்னா ஒரு பெண்ணுக்கு அந்த அத்தாரிட்டி கொடுக்கக்கூடியதும் அந்த ஆளுமையை கொடுக்கக்கூடியதும் அந்த ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதும் கர்ப்பப்பை தான். அது வந்து அது வந்து அவ்வளோ பலம். ஏன்னா அந்த க அந்த பீரியட்ஸ் தொடர்பான அந்த ஹார்மோன்ஸ் எந்த அளவுக்கு ஒரு பெண்ணுக்கு வந்து உடலில் கரெக்டாக வேலை செய்யுதோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஆரோக்கியம். மற்ற விஷயங்கள் ஒரு பே அதாவது இப்போ கர்ப்பப்பை எடுத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது பேக் பெயின், முதுகு தண்டுவட வலி அதிகமாக இருக்கும், ரொம்ப நேரம் நிற்க முடியாது, எப்போவுமே ஒரு வலி வேதனையோடய இருப்பாங்க, ஒரு விரக்தியில் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே தொடர்ந்து ஏதாவது ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இது ஃபஸ்ட்டு உணவு உணவு பழக்கத்தில் சரி பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இன்னொன்று பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கே மாவு அரைச்சா கூட இன்றைக்கி அரைச்சி நாளை காலையில் இட்லி, நாளைக்கு சாயங்காலம் தோசை, நாளான்னைக்கு காலையில் தோசை, இதோட முடிச்சிடணும். ஆனால் நான் வாஸ்து பார்க்க போகிற வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா பத்து நாளைக்கு ஒரு தடவை மாவு அரைச்சி வைக்கிறாங்க. அரைச்சி அவதி அவசர அவசரமாக அரைச்சி போட்டு வச்சுட்டு வந்து சீரியல் பார்க்குறாங்க. சீரியலும் பார்க்கக்கூடாது, இதுவும் ஒரு கருத்து. ஏன்னா நிறைய அதில் வந்து நல்ல சீரியல்கள் பார்க்கலாம், ஒரு கதை படிக்கிற மாதிரி, புக்கு படிக்கிற மாதிரி. ஆனால் நிறைய சீரியல்களை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய நெகட்டிவான விஷயங்கள் தான் வருது. அதையும் தவிர்க்கிறது நல்லது. அது போலவே நிறைய வந்து வாழ்வியல் மாற்றம் அப்படிங்கிறது என்ன கொண்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த இட்லிங்கிறது நான் ஆவியில் வேக வைத்த உணவு நல்லது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நம்மளோட முன்னோர்களும் அதை தான் சொல்கிறாங்க. ஆனால் இட்லிலாம் இந்த மாதிரி பத்து நாளைக்கு வந்து அந்த மாவை ஃப்ரிட்ஜில் வச்சு இட்லியோ தோசையோ சாப்பிடும்போது அதுவும் நமக்கு வந்து ஆரோக்கியத்தில் குறைபாடை கொடுக்குது. இதில் இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா மனசு. இது உணவு ஒரு கான்செப்டு, மனசு மனசு அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அலபாஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஒரு பெண்ணோ ஆணோ ஒரு குழந்தையோ யாராக இருந்தாலும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே செல்ஃபோன் இல்லாத இருக்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு அடிக்ஷனுக்குள்ளே எல் என்ன சேர்த்து தான் சொல்கிறேன், அடிக்ஷனில் அந்த
ஒரு மணி அதிகம் அஞ்சு நிமிஷம் செல்போன் காணாம தேட ஆரம்பிச்சிருவோம், எங்க போச்சு.
காணோன்னா நம்மளால முடியுதா? இது ஒரு காரணம்.
சில பேர் வந்து காதுல ஃபோன் தான் வச்சிருப்பாங்க, அப்படி இருந்து தேடுறாங்க.
பேசிக்கிட்டே தேட வேண்டியது தான். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் பாத் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆறாவில் ஒரு நல்ல விஷயங்கள். நமக்கு ஆறா, நம்ம ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆறான் இருக்குது. அந்த ஆறா வந்து எவ்வளோ பியூரிஃபையாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளோட சக்ராஸ் ஆக்டிவேட் ஆகும். அந்த சக்ராஸ் ஆக்டிவேட் ஆகும் பொழுது இந்த குண்டலினி சக்தி இதெல்லாம் சொல்கிறாங்களே, அந்த மாதிரி ஒவ்வொரு சக்ராவோட ஒன்று ஒன்று ரிலேட்டடாக இருக்கும். அப்போ ஒவ்வொரு விஷயம் நமக்கு நல்லது நடக்கும். இது வந்து ஆரோக்கியத்தை குறைக்குது அப்படின்னா நம்மளோட நேவல் சக்கரா, தொப்புள் சக்கரா, அது வந்து சரியாக ஆக்டிவேட் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே வந்து கர்ப்பப்பை பாதி கர்ப்பப்பையில் பிரச்சனை வருது, இதுக்கு எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. இன்னொரு காரணம் வாஸ்துவில் பார்த்தீங்கன்னா எந்த வீட்டிலெல்லாம் தென்கிழக்கு பாதிப்பாக இருக்கும், தென்கிழக்கில் டாய்லெட்டு, தென்கிழக்கில் உள் மூளை படிக்கட்டு, ஒரு வீட்டுக்கு அழகாக படி போட்டிருப்பாங்க, தென்கிழக்கில் படி போட்டிருப்பாங்க, தென்கிழ தெற்கில் சென்டராக கூட சில பேர் போட்டிருப்பாங்க. ஆனால் டிகிரி வைஸ் அங்கே வந்து பார்க்கும் பொழுது திசை மாற்றங்கள் வரும்போது அங்கே அந்த படிக்கட்டு தவறாக போயிடும். அப்போ அங்கேயே இந்த கர்ப்பப்பை எடுக்கிற சூழ்நிலைகள் வருது. இன்னொரு விஷயம் என்னென்னா, பழங்காலத்தில் பெண்கள் எப்படி உட்காந்து உட்காந்து சமைச்சாங்க, கீழே உட்காந்து சமைச்சாங்க. இந்த ஹீட்டு உடம்பு, அதாவது வெளியில் உள்ள இந்த யூனிவர்ஸில் உள்ள அந்த வெப்பம் அப்படிங்கிறது நம்மளை தாக்காமல் ஒன்பது கஜம் சாரி கட்டியிருந்தாங்க. இன்னைக்கு எல்லாருமே பகல்லையே நைட்டியோடு அலையிறாங்க. அப்போ உடம்பு வந்து அதிகப்படியான சூடு, இதுவும் ஒரு அதே மாதிரி நைட்டி போட்டுக்கிட்டு தான் சமைக்கிறாங்க, நின்றுக்கிட்டே சமைக்கிறாங்க. இது எல்லாமே இப்போ லேட்டஸ்ட்டாக நாங்கள் கொடுக்குற பிளான்லலாம் சின்ன, அதாவது லோவாக இறக்கி போடுறோம் கிச்சன் மேடையை.
கிச்சன் அந்த உட்காந்துட்டே சமைக்கிற மாதிரி.
உக்காந்துக்கிட்டே ஒரு ஸ்டூலை போட்டு உட்காந்துக்கிட்டே சமைக்கலாம். அல்லது நேராக நி டக்குன்னு இப்படி நம்ம ஏ ரொம்ப நம்ம வந்து உயரமாக நின்று சமைக்கும் பொழுதும் ஒரு ஷோல்டர் பெயின் எல்லாம் வர்றதுக்கும் நம்ம வந்து சி சின்னதாக டே போட்டுட்டு மேடையை போட்டுட்டு அந்த அடுப்பு திட்டை போட்டுட்டு நம்ம வந்து ஒரு ஸ்டூல் போட்டு ஒரு சின்னதாக உட்காந்து ஒரு சர்ஜரி ஆன பெண்களும் நின்று சமைக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமாயிடுது. இந்த மாதிரி வாழ்வியலில் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வரணும். உணவு முறை மாற்றங்கள், அப்போவே ஃப்ரெஷ்ஷாக செய்கிறோமா, சாப்பிட்டோமா, ஃப்ரிட்ஜில் மா காய்கறிகள் எல்லாம் வாங்கி அடைக்காமல் இருக்கோமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களையும் ஃபாலோ பண்ணணும். இதற்கு குறிப்பாக வாஸ்து தீர்வு அப்படின்னா தென்கிழக்கில் கி அதாவது கிச்சன் வந்து அடுப்பு வந்து தவறான இடத்துல எரிஞ்சிட்ருக்கும். ப்ளஸ் வந்து க தென்கிழக்கில் டாய்லெட்ஸ் போட்டிருப்பாங்க. ப்ளஸ் வந்து வீட்டுக்குள்ளேயே செப்டிக் டேங்க் நிறைய பேர் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி அந்த இடத்துலேருந்து கிச்சன் தண்ணி ம சிங்கில் பாத்திரம் கழுவுற தண்ணி வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தென்கிழக்குலேயே ஓப்பன் பண்ணி ஒரு டேப் ஒரு பைப்பு கொடுத்து அந்த இடத்துல மரங்களையோ வாழை மரங்களையோ எல்லாம் வச்சு அந்த இடத்துல வந்து எப்போவுமே தண்ணி நின்றுட்டு இருக்க மாதிரி. ஏன்னா பஞ்சபூத வாஸ்துல பேசிக் வாஸ்துல அது வந்து அக்னி தத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நெருப்பு மேலே தண்ணி ஊற்றினா என்ன ஆகும், ஒரு கொதிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். இந்த மாதிரியும் இது வாஸ்துல இதுவும் ஒரு தவறான விஷயமா பார்க்குறேன். இன்னொன்று, கிச்சனை கிச்சனாக வச்சுருக்கிறதுல கிச்சனை டாய்லெட் மாதிரி வச்சுருக்காங்க நிறைய இடங்கள்ல.
இது வந்து ஒரு சுத்தமாக எந்த அளவுக்கு கிச்சனை பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு செல்வ வளம். ஏன்னா அந்த இடத்துல வந்து சுக்கிரனோட ஆதிக்கம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. ப்ளஸ் இருந்தாலுமே கூட இந்த வாழ்வியல் மாற்றங்கள், ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் யாரெல்லாம் போகிறாங்க அப்படின்னா, இந்த தென்கிழக்கு யாருக்கெல்லாம் வீட்டில் சரியில்லையோ அவங்கெல்லாம் இந்த தவறான உணவு பழக்க வழக்கங்கள், தவறான எண்ணங்கள், அப்போ இதெல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்த்து கர்ப்பப்பையில் பிரச்சனை, கர்ப்பப்பை எடுக்கிற சூழ்நிலை, கர்ப்பப்பையில் கேன்சர் அப்படிங்கிற சூழ்நிலை வரைக்கும் கொண்டு போய் விடுது. அப்போ இந்த வாஸ்து தான் இந்த எண்ணத்தையும் உருவாக்குது, இந்த வாழ்வியலையும் உருவாக்குது. அப்போ வாஸ்து சரியாகும் போது எண்ணமும் மாறும், வாழ்வியலும் மாறும். எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிற ஒரு நல்ல ஒரு புத்திசாலித்தனமான ஒரு பெண்மணி அங்கே வாழும் பொழுது நிரந்தரமாக அந்த கர்ப்பப்பை பிரச்சனை அப்படிங்கிற விஷயமே இருக்காது. ஆரோக்கியமான சூழ்நிலையில் வளர முடியும். பெண்களுக்கு கர்ப்பப்பை எடுத்த பிறகு அதிகப்படியான கோபம் வரும், கோபம் வரும், போட்டு உடைப்பாங்க, திட்டுவாங்க, தவறான வார்த்தைகளை பேசுவாங்க. இதெல்லாம் வந்து அங்கே ஹார்மோன் சேஞ்சஸ். ஒரு விஷயத்த செய்ய வேண்டிய வேலையை ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு பார்ட்டுக்கும் ஒரு வேலை கொடுத்துருக்கோம். இந்த வேலையை நீ ஹார்ட்டாக நீ இந்த வேலையை செய், பம்ப் பண்ணு, லங்ஸாக நீ மூ மூச்சு காற்றை பியூரிஃபை பண்ணு, லார்ஜ் இன்டெஸ்டைனா நீ வந்து தேவையில்லாத விஷயத்தை வெளியேற்று, கிட்னியா நீ வந்து வா நாங்கள் குடிக்கிற தண்ணி, நாங்கள் சாப்பிட்ற உணவில் இருக்கிற உப்பெல்லாம் பிரித்து உடம்புக்கு அனுப்பு இப்படின்னு ஒவ்வொரு ஆர்கனுக்கும் ஒரு கமாண்ட் இருக்குது. ஒரு விஷயம் செய்யணும். அந்த நாம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் நம்ம தூங்கினாலும் விழித்திருந்தாலும் ஒவ்வொரு ஆர்கனும் அதோட வேலையை டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போது நம்ம வந்து செய்ய நம்ம அதை கரெக்டாக பண்ணுறோமா, ஒரு மனிதன் அதை கரெக்டாக பண்ணுறானா அப்படின்னா இல்லை. அதனால தான் நான் என்ன சொல்றேன், சரியான உணவு பழக்க வழக்கங்கள், சரியான மனநிலை, கண்ணை மூடி உங்களோட மூச்சு காற்றில் கவனத்தை வச்சு ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணிட்டு உங்களோட ஆர்கன்ஸ் கிட்ட பேசுங்க. என்னைக்கு தான் ஒரு மனிதன் வந்து ஒரு ஆர்கன்கிட்ட பேசுகிறான்?
யாரு பேசுறா?
யார் பேசணும்?
யாரு பேசுறது?
கண்ணை மூடி உட்காந்து உங்கள் ஹார்ட்டுக்கு thanks சொல்லுங்கள். நீ இயங்குறதுனால தான் நான் இப்போ உட்காந்துட்டு இருக்கேன், நான் பேசிகிட்டு இருக்கேன். உங்களோட லங்ஸுக்கு thanks சொல்லுங்கள். நான் நீங்கள் நல்லா மூச்சு காற்ற எனக்கு வந்து பியூரிஃபை பண்ணி கொடுக்கறதுனால தான் நான் நல்லா இருக்கேன். நீங்கள் வந்து என்னோட இன்டெஸ்டைனுக்கெல்லாம் thanks சொல்லுங்கள். நான் என்னத்தை சா நான் பீஸா சாப்பிட்டாலும் பர்கர் சாப்பிட்டாலும் எப்படியாவது கஷ்டப்பட்டு நீ ஜீரணம் பண்ணிடுற, உனக்கு என்னோட நன்றிகள்.
புதுசா இருக்கு கேக்குறது.
கிட்னிக்கு புதுசு கிடையாது, இதெல்லாம் பழசு பழசு.
இல்ல நீங்க நினைக்கிறேன் இப்படி கேள்விப்படுறேன், ஆர்கனோட பேசுங்க அப்படின்றது.
ஏன்னா இதெல்லாமே இது என்ன பெரிய பெரிய வந்து யோகா, பெரிய பெரிய மெடிடேஷன் ப கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஐம்பதாயிரம் ஃபீஸ் வாங்கிக்கிட்டு மெடிடேஷனில் இதைத்தான் சொல்லி தராங்க. இதை தான் பண்ணுங்கன்னு நான் மக்களை சொல்கிறேன், ஃப்ரீயாக சொல்கிறேன், பண்ணுங்க. உங்கள் ஆர்கனுக்கு thanks சொல்லுங்கள், உங்கள் கால்களுக்கு நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு காலுக்கும் உங்களுக்கு நான் இந்த கால் இல்லைன்னா எப்படி நம்ம நடக்க முடியும், இந்த வாய் இல்லைன்னா நம்ம எப்படி பேச முடியும், இந்த நாக்கு இல்லைன்னா வார்த்தை வராது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஆர்கனும் அழகான படைப்பு.
இந்த இறைவன் இந்த ஆர்கனை இந்த மாதிரி உருவ இந்த மாதிரி ஆர்கனெல்லாம் படைச்ச இறைவனை தான் நம்ம தேடிக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து எவ்வளோ ஒரு மற்ற மற்ற உயிரினங்களுக்கெல்லாம் இல்லாத சிறப்பு மனிதனுக்கு இருக்குது. அப்போ இது மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை, அதாவது எந்த இடத்துலையுமே இந்த நன்றிங்கிற ஒற்றை சொல்லுல உலகத்தை வெல்லலாம். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் கான் இந்த மாதிரி என்ன வரணும் அப்படின்னா, நான் இப்போ இந்த மாதிரி பேசுகிறேன் அப்படின்னா எங்கள் வீட்டோட இருப்பியல் ஸ்ட்ராங்காக வச்சுருக்கேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லான ஹண்ட்ரட் பர்சன்ட் இருப்பியல் படி கட்டியிருக்கேன். அப்போ அந்த அந்த இடத்தோட வாஸ்து என்னை இப்படி பேச வைக்கிது. நீங்கள் கூட புதுசாக இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அந்த இடத்தோட வாஸ்து இந்த மாதிரிலாம் என்னை சிந்திக்க வைக்குது. இப்போ நான் இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். பிரம்மாண்டமான அளவில் சென்னையில் கிளாஸ் போட போகிறேன். இதை தான் என்னோட மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது வரைக்கும் யாரும் சொல்லிக் கொடுக்காத இந்த இந்த ஆர்கன்ட்ட எந்த நேரத்தில் எப்படி பேசணும், இந்த ஆர்கனுக்குன்னு வந்து ஆர்கன் ஆர்கன் கிளாக்குன்னு ஒன்று இருக்குது. அந்த ஒவ்வொரு மூணு மணி நேரம் தான் இது ஆக்டிவாக இருக்கும். அந்த ஆர்கன் அப்போ ரொம்ப துடிப்பாக இருக்கும். அதுக்குண்டான நேரத்தில் அதுக்கிட்ட பேசுங்க. லங்ஸுக்கு உண்டான டைமு விடியகாலம் ஒன்று டு மூணு, அந்த டைமில் அதுக்கிட்ட பேசுங்க.
ஓ, ஒவ்வொரு ஆர்கன்ஸ்க்கும் டைம் இருக்கு, அந்தந்த டைம் அப்படின்னு.
இருக்குது, சைனீஸ் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ஆர்கனுக்கும் ஒரு கிளாக் இருக்குது, ஒவ்வொரு டைம் இருக்குது, கிளாக் இருக்குது, ஆர்கன் கிளாக்குன்னே இருக்குது. கிட்னிக்குன்னா இந்த டைமு. நீங்கள் பாருங்கள், நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு டயபெட்டிக் கரெக்டாக பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் நல்லா தூக்கம் அசத்தும். அது வந்து அந்த அந்த டைம் வந்து அந்த ஒரு ஆர்கனோட டைம். அந்த டைமில் வந்து அது ரொம்ப ஓவராக ஆக்ட் ஆக்டிவாக இருக்கும் பொழுது ஒரு டயபெட்டிக்கிட்ட டயபெட்டிக் ஒரு சர்க்கரை நோயாளி அப்படி அசத்தும் தூங்குறதுக்கு. இந்த மாதிரி ஆர்கனுக்கு ஒவ்வொரு டைம் இருக்குது. லங்ஸுக்குன்னா இந்த டைமு, மலக்குடலுக்குன்னா இந்த ஒரு டைமு, காலையில் ஏழு டு எட்டு, இந்த மாதிரி ஒவ்வொரு டைம் இருக்குது ஒவ்வொரு ஆர்கனுக்கும். அந்த நேரத்தில் அந்த ஆர்கன்கிட்ட எப்படி பேசணும், ஒவ்வொரு ஆர்கனுக்கும் எப்படி பேசணுங்கிறதெல்லாம் வித்தை. இதெல்லாம் இதெல்லாம் முன்னோர்களே வச்சுருக்காங்க. இதெல்லாம் தான் மெடிடேஷனில் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இந்த மாதிரி சிந்தனைகளை நம்மளோட அறிவாற்றலை வந்து அதிகப்படுத்தும் பொழுது நமக்கு வந்து மிகப்பெரிய வெற்றிகள். இறைவனே நம்மளை தேடி வருவார், நம்ம எங்கேயும் யாரையும் தேடி போக வேண்டியதில்லை. ஒரு அதாவது ஒவ்வொரு ஆலயங்களிலும் ஒரு ஒரு விஷயம் சொல்கிறோம் இல்லைங்களா. இப்போ தென் தென்மேற்கு அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்ம திருப்போரூர் கந்தசாமி, வடகிழக்கா திருவொற்றியூர் வடிவுடையம்மன், அப்படி ஒவ்வொரு திசைக்கும் ஒரு தெய்வங்கள் இருக்காங்க. அவங்கக்கிட்ட சரணாகதி ஆகும் பொழுது நமக்கு வந்து பரிபூரணமான மாற்றங்கள் வாஸ்துப்படியாகட்டும், நம்ம வாழ்வியல் படியாகட்டும், நம்மளோட கிரகங்களோட பிரச்சனைகளில் நம்ம மாட்டியிருந்தாலுமே எல்லாவற்றுக்குமே ஒரு தீர்வு அப்படிங்கிறத கிடைக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள். ஏன்னா ஒரு வாஸ்து நிபுணர் என்ன பண்ணுறோம், ஒரு டாக்டர் மாதிரி, உனக்கு இந்த நோய் இருக்காப்பா, இதுதான் இந்த நோய் எதனால வந்துச்சு, இந்த இடம் கட்டானதுனால, இந்த இடத்துல பிரச்சனை இருக்கிறனால உனக்கு இந்த இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டுருக்கு, இப்போ இதுக்கு தீர்வு அப்படின்னா நீ இதை போல பண்ணணும், இந்த தீர்வுக்கு நீ இந்த மாதிரி ஒரு சரணாகதி தெய்வத்தை பிடிக்கணும் அப்படிங்கிற விஷயங்களையும் மலர் மருந்துகள் ப்ளஸ் சுவிட்ச் வேர்ட்ஸு நம்பர்ஸு இந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்போது அழகாக எளிமையாக ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வெளியில் வந்துடுறாங்க. கேட்குறதுக்கே நான் இப்போ இந்த ஆர்கனை பற்றி கேட்டாவே உங்களுக்கு எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது இதில். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமும் எனக்கு கிடச்சிட்ருக்கு. பேஸ்ட்டு, சோப்பு, கலர்ஸு எல்லாமே சொல்லிக் கொடுக்குறேன். அழகாக ரிசல்ட் கிடச்சிட்ருக்குங்க.
இப்ப நீங்க அடிக்கடி பேசும்போது வச்சு சொல்லுவீங்க, டாய்லெட் வந்து எங்க வைக்கக்கூடாது, செப்டிக் டேங்க் எங்க வைக்கக்கூடாது அப்படின்ற விஷயம். அதாவது வடகிழக்குல டாய்லெட் இருக்கக்கூடாது, வடமேற்குல செப்டிக் டேங்க் வைக்கக்கூடாதுன்னு நிறைய பேருக்கு அதுவே ஒரு கன்ஃபியூஷன் ஆகுது. இப்ப டாய்லெட்டும் செப்டிக் டேங்க்கும் ஒரே திசையில வைக்கலாமா, எந்த இடத்துல வைக்கலாம்? ஸோ அதுக்கு ஒரு சரியான விளக்கம் கொடுத்துருங்கம்மா.
நிச்சயமாங்கம்மா. அதாவது வடகிழக்குல வந்து நம்ம வந்து டாய்லெட் அப்படிங்கிறது வேண்டான்னு தான் சொல்றோம். ஏன்னா வடகிழக்கு அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு லேசாக ஒரு சுத்தமாக இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல போய் இந்த டாய்லெட்டுங்கிறத அமைக்கிறதும் தவறு தான். அது தேவையும் இல்லை. ஒரு வீட்டுக்கு வடக்கு கிழக்கு ஜன்னல்கள் வைக்கணும்னு சொல்கிறோம். அப்போ அந்த ஜன்னல்கள் மூலமாக ஒரு கிழக்கு பக்கத்துலேருந்து சூரிய வெளிச்சமும் வடக்கு கிழத்துல வடக்கு பக்கத்துலேருந்து உள்ள ஒரு நல்ல காற்றோட்டமும் வேணும் வேணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் நம்மளோட நிகழ்ச்சியில் சொல்கிறோம். அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம இந்த மாதிரி இப்போ டாய்லெட் அப்படிங்கிறத அமைக்கும் பொழுது அந்த இடத்துல நமக்கு தவறான பலன்கள் தான் கிடைக்குது. இது எல்லாருமே, அது யார் சொல்லியிருந்தாலும் சரி, அது ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அது போலவே செப்டிக் டேங்க் அப்படிங்கிறது வடமேற்கில் போடு வடமேற்கில் தான் போடணும், வடமேற்கு வடக்கில் போடணும். ஆனால் மக்கள் என்ன பண்ணுவாங்க, இடமே இல்லைன்னு சொல்லிட்டு வடமேற்கு மேற்கு திசையில் போடுவாங்க. இது பெரிய அடி வாங்க வச்சது. பிஸ்னஸ்லாம் சரிஞ்சு சுக்கு சுக்கா சுக்கு நூறாயிருது அந்த இடத்துல. இது ஒரு விஷயம்னாலும் இந்த ஒரு வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து கரெக்டாக ஒரு இருபத்தி ரெண்டு டிகிரியில் தான் போடணும். அது வந்து நேரடியாக நம்ம போய் பார்த்து ஒரு செப்டிக் டேங்கை மாற்றி அமைக்கும் பொழுது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கர்ப்பப்பை பிரச்சனை சரியாகுது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்குது, சொத்து பிரச்சனை இருக்கா அது தீருது, உறவுகளுக்குள்ள மனஸ்தாபங்கள் இருக்கா அது தீருது. இல்லை இப்போ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு அங்கே வந்து ஒரு பிரச்சனை, பொண்ணையோ ஆணோலையோ அங்கே வந்து பிரச்சனைகள் குடும்பத்தில் ஓடிக்கிட்டு இருக்குதுன்னா அது சரியாகுது. அப்போ இந்த வடமேற்கு வடக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான அமைப்பு. ஒரு வீடு செவ்வகமாகவோ சதுரமாகவோ இருக்கும்போது கரெக்டாக நம்ம டிகிரி அது ரைட் ஆர் லெஃப்ட்டு திரும்பும்போது இதுலேயும் மாற்றங்கள் நிறைய வருது. அப்போ கவனித்து சரி செய்யும் பொழுது சிறப்பான முன்னேற்றம் வாஸ்துல. இதில் நம்ம வந்து இந்த வடமேற்கில் டாய்ல செப்டிக் டேங்க்குங்கிறதும் அவாய்ட் பண்ணுங்க, கரெக்டாக பார்த்து போடுங்கன்னு சொல்கிறோம். அது போலவே இந்த செப்டிக் டேங்க்கு மேலே டாய்லெட்ஸு போடாதீங்க. அங்கே எல்லா இடங்கள் யார் வீட்டிலலாம் ஆறு விதிகள்னு சொல்லிட்டு வடமேற்கில் ஒரு செப்டிக் டேங்கை திசை பார்க்காம காம்பஸ் வச்சு வடக்கு எப்படி இருக்குன்னு திரும்பி திரும்பி இருக்குங்கிறத பார்க்காம பொதுவாக வடமேற்கில் ஒரு செப்டிக் டேங்க்கு, அந்த செப்டிக் டேங்க்குக்கு மேலே ஒரு டாய்லெட்டு, இது இயல்பாக எல்லாருமே கட்டக்கூடிய, அது எந்த திசையை பார்த்த வீடாக இருந்தாலும் கட்டுறாங்க. உங்கள் வீட்டில் அந்த மாதிரி கட்டியும் உங்கள் வீட்டில் வாஸ்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த டாய்லெட்டை உடச்சி அள்ளி கொட்டுங்க, ஒரு மாற்றம் உறுதியாக வரும். அதன் பிறகு நீங்கள் இருப்பியல் படி வீட்டை வாஸ் வாஸ்து சரி பண்ணிக்கங்க, அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா இது வந்து கிராவிட்டி, பூமியோட மேடு பள்ளங்கள். நான் சொல்லக்கூடிய வாஸ்து முப்பது வருஷத்துக்கு முன்னையோ பத்து வருஷத்துக்கு முன்னையோ முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்த வாஸ்து அல்ல. இது மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பு வாழ் நம் முன்னோர்கள் வாழ்ந்த சிந்து சமவெளி நாகரிகத்தின் அடிப்படையில் உள்ள வாஸ்து. அப்போ இது எல்லாம் பாரம்பரியமாக பல ஆண் பல வருடங்கள் ஆய்வு பண்ணி எடுத்த ஒரு நல்ல விஷயத்த நான் கற்றுக்கொண்டு கெட்ட நான் வந்து கிட்டத்தட்ட இந்த ஐந்து வருடங்களாக, முன்னாடி இருந்து ஜென்ரல் வாஸ்து பார்ப்பேன், இந்த அக்யூரேட்டாக இந்த இருப்பியல் வாஸ்துவை இந்த ஐந்து வருடங்களாக நான் வந்து செயல்படுத்திட்டு இருக்கேன். எங்கள் வீட்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து இருப்பியல் படி பக்காவாக பண்ணின பிறகு அபரிமிதமான வளர்ச்சி. பிள்ளைங்கள்லாம் அழகாக அவங்கவுங்க அவங்கவுங்க லைஃப்பில் அவங்கவுங்க அழகாக செட்டில் ஆகிட்டுங்க. நான் ஆரோக்கியமாக இருக்கேன், என் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கோம். தொ தொழில் வெற்றி, இவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயத்தை கொடுத்துருக்கிறது இருப்பியல் வாஸ்து. அதனால தான் எல்லாருமே உங்கள் வீட்டை ஒரே ஒரு முறை வாழ்நாளில் ஒரே ஒரு முறை இருப்பியல் படி செக் பண்ணி சரி பண்ணிக்கிட்டால் நிரந்தர தீர்வு கிடைக்கும். அதுக்கு அதற்குண்டான வாய்ப்பை உருவாக்குறதுக்கு தான் இவ்வளோ விஷயங்களை நல்ல மலர் மருத்துவம் நம்பர்ஸ் எல்லாமே கொடுக்குறேன். நீங்கள் அந்த மாதிரி நினச்ச மாதிரி உங்கள் வாழ்க்கையில் சிறப்படையணும், நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா ஒரு சுவிட்ச் வேர்டு சொல்கிறேன், ஒன் நைன் ஒன் எயிட், அதாவது ஒன்று ஒன்பது ஒன்று எட்டு. இந்த எண்களை நூற்றி எட்டு முறை எழுதணும், சோம்பேறித்தனப்படக்கூடாது. குறிப்பிட்ட நேரத்தில் டெய்லி காலையில் ஆறு டு ஏழு அதை ஒரே ஹோரை டைமில் ஒரே திசையை பார்த்து ஒரே ட்ரெஸ்ஸு, லைட் கலராக ஒரு ட்ரெஸ்ஸு வச்சுக்கோங்க. இதுக்கு மட்டும் அந்த நம்பர் எழுதும்போது மட்டும் இந்த ட்ரெஸ்ஸை பயன்படுத்தணும். எழுதுறதுக்கு முன்னாடி அமைதியாக உட்காந்து நார்த்து பார்த்து உட்காந்து நல்லா மூச்சு மூச்சு காற்றை உள்ளே இழுத்து ஒரு நிமிஷம் நிறுத்தி, ஒரு நிமிஷம்னா ரொம்ப நேரம் நிறுத்தக்கூடாது, சும்மா ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் நிறுத்தி வெளியில் விடுங்க. அப்போ என்னென்னா உள்ள நல்ல விஷயம் வருது, உங்ககிட்ட இருந்து கெட்ட விஷயங்கள் உங்களுக்கே அறியாமல் உங்களுக்கு தடை உங்களை தடை பண்ணிகிட்டு இருக்க கெட்ட சக்திகள் அந்த மூச்சு காற்று வழியாக வெளியில் போகுதுங்கிற ஒரு கற்பனையோடு இருந்துட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அந்த விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறத எழுதிட்டு ஒன் ஒன்று ஒன்பது ஒன்று எட்டு அப்படிங்கிற இந்த எண்களை நூற்றி எட்டு முறை பச்சை நிற பேனால் லாங் சைஸ் நோட் புக்கில் எழுதுங்க. சொல்லி அடிக்கலாம், அழகாக ரிசல்ட் கிடைக்கும். எதுவாக இருந்தாலும் சரி, எந்த விஷயத்தில் உங்களுக்கு நினைக்கிற மாதிரி நடக்கலை, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, தடைகள் தாமதங்களாக இருக்குது அப்படின்னா இது அந்த பூட்டை திறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தங்க சாவி இந்த நம்பர் ஒன்று ஒன்பது ஒன்று எட்டு. இந்த தங்க சாவியை போட்டு உங்களை தடை பண்ணிட்டு இருக்க இந்த பூட்டை ஓப்பன் பண்ணுங்க, அழகாக ஜெயிச்சிட்டு போயிட்டே இருங்க. அது போலவே யாரெல்லாம் தடைகள் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் உங்கள் வார்த்தையை வார்த்தைகளை குறைக்கணும். அப்போ வாய்க்கு ஒரு திண்டுக்கல் பூட்டு போட்டுக்குங்க. யாரெல்லாம் திண்டுக்கல் பூட்டு போட்டு வாயை பூட்டுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் வெற்றி நிச்சயம்.
அதே மாதிரி இப்போ நிறைய இடங்கள்ல வீடுகளா இருக்கட்டும், அலுவலகங்களா இருக்கட்டும், அலங்கரிக்கிறதுக்காக பெயிண்டிங்ஸ் வைக்கிறது, அதே மாதிரி சிலைகள் வைக்கிறது. நம்ம இன்னைக்கு நீங்களே நிறைய இடங்கள்ல போனா புத்தர் சிலை பார்க்கலாம். நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்கிறோம். நிறைய பேருக்கு புத்தர் மேல வந்து நிறைய என்ன சொல்றது ஒரு நம்பிக்கை வந்து புத்தர் சிலை வைக்கிறாங்க. அது வைக்கலாமா முதல்ல புத்தர் சிலை?
அதாவது இது எல்லாமே க புத்திசம், சைனீஸு அந்த மெத்தடு.
சில வாஸ்துல வந்து சைனீஸில் வந்து சில பொருட்களை வச்சா கூட வாஸ்து சரியாகுங்கிற ஒரு கான்செப்டும் இருக்குது. ஆனால் அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதெல்லாம் நிரந்தர தீர்வு கிடைக்காது. அதெல்லாம் கடந்து தான் இந்த வாஸ்துக்குள்ளே வந்திருக்கேன். இந்த பொருளை வச்சா இது நட சரியாக போயிடும், இந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த ஒரு மீன் தொட்டி, அதெல்லாம் நடக்கவே நடக்காது, கதையே நல்ல கிடையாது.
ஓ, அப்படி கிடையாதா? மீன் தொட்டி வச்சா அமைதி நிலவும் வீட்டுல, அதை பார்த்தேன்.
அமைதி நடக்கும்னா வாஸ்துல நான் தீர்வு கிடைக்காது. அந்த மீனை பார்க்கும்போது நம்ம மனசு ஒரு கான்சன்ட்ரேஷனோட நம்ம பார்ப்போம். மனசில் தேவையில்லாத நெகட்டிவ்ஸ் எதுவும் எண்ணங்கள் ஓடாது. அந்த மீனை மட்டும் நம்ம கவனித்து பார்க்கும்போது நம்மளோட சக்கராஸ் கொஞ்சம் ஸ்லோவாக ஆகும். இதுதானே தான், இதுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் இல்லை. வாஸ்து மீன் வச்சா வாஸ்தெல்லாம் சரியாகாது. இதெல்லாம் வந்து புத்திசம், இதெல்லாம் வந்து நம்ம கல்ச்சருக்கு தகுந்தது கிடையாது. குறிப்பாக தெய்வ இந்த உலகத்திலேயே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி எங்கேயுமே ஆலயங்கள் கிடையாது. தெய்வ பக்திக்கு பேர் போனவங்க நம்ம. நம்ம ஊரில் வந்து நாம ஏன் கொண்டுட்டு வந்து அவர் தூங்குறவரை உட்கார வச்சுக்கிட்டு நம்ம இருக்கணும்? நம்ம எப்பவுமே ஆக்டிவாக இருக்கிறவங்க. வா நம்மெல்லாம் வந்து வாழ பிறந்தவர்கள் அல்ல, ஆள பிறந்தவர்கள். அப்போ எப்பவுமே நம்ம வந்து நம்மளோட பாரம்பரியத்தில் திரு திருக்குறளை எழுதிய திருவள்ளுவரை வைங்க, செல்வம் கொளிக்கும். வெள்ளை நிற வேஷ்டி வெள்ளை நிற துண்டு போட்ட மாதிரி அழகாக திருவள்ளுவர் ஃபோட்டோ இருக்குது, டவுன்லோட் பண்ணி வைங்க. சிலைகள் இருக்குது, சின்னதாக அழகாக சிலை வைங்க, தனியாக வைங்க. அவருக்கு நன்றி சொல்லுங்கள். இன்னொருத்தர் பிறந்து வரணும் இது மாதிரி திருக்குறள்லாம் எழுதுறதுக்கு. நினச்சி பார்க்க முடியுமா யாருமே? அந்த அளவுக்கு அற்புதமான விஷயங்களை கொடுத்துட்டு போனவர். அவரோட ஒரு சிலையை வைங்க, ஃபோட்டோ வைங்க. நம்ம பாரம்பரியம் அது. அதை விட்டுட்டு நாமே இதெல்லாம் வச்சுருக்கணும். என்னோட நான் எல்லா இடங்கள்லையும் இப்போ எடுக்க தான் சொல்லிட்டு இருக்கேன்.
இல்ல, இதை வைக்கிறதால, புத்தர் சிலை வைக்கிறதால ஏதாவது பிரச்சனைகள் வருமா?
எங்கள் பிரச்சனை வருதுங்கிறது வருது வரலங்கிறது அது ஏன்னா இப்போ நம்ம மணி மணி பிளான்ட்டுக்கே சொன்னோம்.
ம். ஆமா.
எங்கள் ஆமாம் எங்களுக்கு சரியில்லை நாங்கள் எடுத்துறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் யாரோ ஒருத்தர் வந்து கமெண்ட் போடுறாங்க தேவையில்லாமல் வந்து நான் மணி பிளான்ட் வச்சு எனக்கு அப்படியாச்சு இப்படியாச்சு. இது மனிதனோட மனி மனதின் அடிப்படையில் தான் நம்ம வந்து நம்ம ரிசர்ச் பண்ணி சொல்கிறோம். நிறையா வீடுகளுக்கு போய் நிறையா வீடுகளில் மணி பிளான்ட்டை எடுத்துட்டு அதுக்கு நல்ல ரிசல்ட் கிடந்ததுனா கிடைச்சதுனால கிளையண்ட்ஸ் மட்டும் ஜெயிச்சா பத்தாது, ஒரு கட்டணத்தை கொடுத்து என் என்னை வாஸ்து மாக்கர் சொல்கிறவங்களுக்கு என்ன விஷயத்த சொல்லி கொடுத்தனோ அதை வந்து பொது தளத்துலையும் சொல்லி மக்கள் எல்லாருமே என்னை கூப்பிட முடியாதவங்க கூட பலனடைங்க. உங்கள் வீட்டில் தீராத பணப்பிரச்சனை இருக்கா, கடன் அதிகமாயிட்டு இருக்கா, மணி பிளான்ட்டை தூக்கிடுங்க. நம்ம முன்னோர்கள் யாரும் மணி பிளான்ட்டை வச்செல்லாம் பணக்காரர் ஆகலை, உழைச்சி தான் மணி பணக்காரர் ஆனாங்க, நல்லா சிந்திச்சு தான் செயல்பட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி புத்தர் சிலை வைக்கிறதுனால கெடுதல் அப்படிங்கிற கான்செப்டே நான் கொண்டு வரல, தேவையில்லைங்கிறேன் நான். வச்சு சரி உங்கள் வீட்டில் சண்டை நிறைய வந்துகிட்டே இருக்குது, எதுலேயுமே பிள்ளைங்க ரொம்ப ஸ்லோவாக இருக்காங்க, எந்த விஷயமே நடக்கவே மாட்டேங்குது, புத்தரை வச்சுட்டு நல்லா ஆராதனை பண்ணுறீங்க, நல்லா பண்ணுறீங்க, நல்லா மெடிடேஷன்லாம் நல்லா பண்ணுறீங்க, கொஞ்ச நாளைக்கு அந்த மெடிடேஷனை நிறுத்துங்க. இந்த புத்தர் சிலையை தூக்கி போட வேண்டாம். ஒரு இடத்துல ஒரு உங்கள் வீட்டில் ஒரு கபோர்டோ ஏதோ இருந்துச்சுன்னா உள்ளே வச்சுட்டு அதுக்கு பதிலாக ஒரு திருவள்ளுவர் சிலையோ ஃபோட்டோவோ வைங்க. என்ன நடக்குதுன்னு பாருங்கள். நல்லது நடந்தால் வச்சுக்கோங்க, நல்லது நடக்கலையா இதை தூக்கி உள்ளே வச்சுட்டு அதை தூக்கி மேலே வெளியே வச்சுருங்க, அவ்வளோதான். இது அவங்கவுங்க சொந்த விஷயம், நம்ம அறிவுறுத்துகிறோம், சொல்லி கொடுக்குறோம், அவ்வளோதான்.
ஆனால் வள்ளு திருவள்ளுவர் ச ஃபோட்டோவோ சிலையோ வச்சா அபரிமிதமான பணவரவு உண்டு.
இப்ப இந்த சிலைகள்லாம் வைக்கக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா வீட்ல?
எல்லா சிலையும் தான் வச்சுருக்காங்க. எந்த சிலையை வச்சு நீங்கள் வந்து மைக்கு போட்டு பத்து தடவை கத்துனாலும் பிரித்தியங்கரா வச்சுருக்காங்க, வாராகி சிலையை வச்சுருக்காங்க, அதுமாதிரி சரபேஸ்வரரை வைக்கிறாங்க, நரசிம்மரை வைக்கிறாங்க. இது எல்லாமே வந்து இது இதெல்லாமே எப்படின்னா நல்ல ஒரு ஆளுமை உள்ள நல்லா நிறைய நல்லா சாப்பிட்டு நல்லா வசதி நல்லா இருக்க வேண்டிய ஒரு ஆளை கொண்டுட்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சுட்டு ஒரு டம்ளர் பால் கூட வைக்காம பிரசாதம் கூட வைக்காம விடுறாங்க. இதுதான் வேண்டான்னு சொல்கிறோம். எதுக்கு தேவையில்லாமல் வீடு வீடாக இருக்கட்டும், வீட்டை கோவிலாக மாற்றாதீங்க. நிறைய நேரம் சாமி கும்பிடாதீங்க. ஆலயங்களுக்கு போங்க, அங்கே போய் அமைதியாக இருங்க, ஃபோன் பேசாதீங்க, ஸோ கூட்டிகிட்டு போகிறவங்க கிட்ட பேசாதீங்க. ரெண்டு மணி நேரம் அந்த கோவிலில் உட்காந்துருங்க. வைப்ரேஷன் அந்த சக்தியை உள்வாங்குங்க. நீங்கள் அமைதியாக உட்காந்துருந்தா போதும், உங்கள் சக்கராஸ் அந்த நல்ல விஷயத்தை அப்சர்வ் பண்ணும். வீட்டை கோவிலாக மாற்றாதீங்க. கொஞ்சம் நம் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு அரை மணி நேரம் நல்ல வழிபாடுகள், நல்ல பாடல்கள் முடிஞ்சு போச்சு. விட்டுட்டு அடுத்தது வாழ்க்கையில் என்ன பண்ணணும் எழுதுங்க. இந்த வாரம் என்ன பண்ணணும், இன்றைக்கி என்ன பண்ணணும், அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு என்னென்ன வேலையை முடிச்சிருக்கீங்க, என்னென்ன பெண்டிங் இருக்குது, அடுத்தது அதை கண்டினியூ பண்ணுங்கள். இது மாதிரி புத்திசாலித்தனமாக யாரெல்லாம் முன்னேற்றம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் புத்தர் சிலையை தூக்கி உள்ளே வச்சுட்டு திருவள்ளுவரை கொண்டாந்து முன்னாடி வைங்க. நான் சொன்னது போல் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக வெற்றி நிச்சயம்.
நிறைய விஷயங்கள வந்து எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிங்கம்மா, மகிழ்ச்சி. நற்பவி.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC bakthi விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.